நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய தலைப்பில் குலதெய்வம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவு. பொதுவாக நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்வோம் செய்யும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. நடக்காத காரியங்கள் நடத்தி தரும் வலிமை வாய்ந்தது அப்படின்னா குலதெய்வம். அது எப்படி அப்படின்னா, பெற்றவர்கள் எப்படி குழந்தைகளை தங்கள் கண்களுக்குள் வைத்து பொத்தி பொத்தி காப்பாற்றுறாளோ அந்த மாதிரி குலதெய்வம் தன் கட்டுப்பாட்டிற்குள் அந்த குடும்பத்தை வாழ்வாங்கு காப்பாற்றும் அப்படின்னு சம்பிரதாயம். இப்போ அந்த குலதெய்வம் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல தெய்வஸ்தானம் அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம் அஞ்சாவது இடம், பாக்யஸ்தானம் அப்படின்னா அது ஒன்பதாவது இடம், தந்தை வழி பாட்னார் வழி அப்படின்னு சொல்லணும், சந்ததிகள் புகழ் அப்படிங்கும் பொழுது அது அஞ்சாவது இடம், ஒன்பதாவது பாவம் அப்படிங்கும்பொழுது இஷ்ட தேவதையை சொல்லும் இடம். ஆகவே இந்த இரு இடங்களை கொண்டு நாம் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். இந்த இடங்கள் ஆண் ராசியா பெண் ராசியான்னு நம்ம பார்த்துக்கணும். அந்த மாதிரி பார்த்து அந்த தெய்வங்களை கொண்டு ஆண் ராசியா இருந்தால் ஆண் தெய்வங்கள், பெண் ராசியா இருந்தால் பெண் தெய்வங்கள், இதை கண்டுபிடித்து நம்ம குலதெய்வத்தை பிரார்த்தனைகளை நிறைவேற்றலாம் அப்படின்னு நம்ம அந்த குலதெய்வத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் முன்னாடி. இப்போ ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் அப்படின்னா நிலராசி ரிஷபம் கன்னி மகரம், நீர் ராசி கடகம் விருச்சிகம் மீனம். இப்போ மேஷம் சிம்மம் தனுசுன்னா நெருப்பு ராசி. இந்த ராசிகளில் இருக்கக்கூடிய தெய்வங்களை முன்னாடி நாம் கண்டுபிடித்து அதுக்கப்புறம் அந்த தெய்வ பிரார்த்தனையை செலுத்தணும். பெரிய ஜோதிடர்கள் மகான்கள் இவள்கிட்டெல்லாம் போய் இதை தெரிந்து கொண்டு அந்த வம்சம் தழைக்கின்ற தெய்வத்தை நாம் வழிபட வேண்டும். குலதெய்வம் எதுவென்றே தெரியாத குடும்பங்கள் நிறைய இருக்கு. அந்த குலதெய்வத்துக்கெல்லாம் யார் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய கலிகாலத்துல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பாலாஜியாக இருக்கக்கூடிய திருமலையப்பன், அந்த வைகுண்ட வாசன்தான் நமக்கெல்லாம் குலதெய்வமாக இன்றைக்கும் கலியுகத்துல பிரத்யட்சமாக தெய்வமாக இருக்கக்கூடிய சீனிவாச மலைய மலையில திருமலையில இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள் அனைத்திற்கும் குலதெய்வமாக விளங்குகின்றார். ஆகவே எல்லா குடும்பத்தினருக்கும் ஒவ்வொரு குலதெய்வத்தை நாம் கண்டுபிடித்து அதற்கு வழிபாடு செய்து அந்த மாதிரி செய்தோமானால் எல்லையற்ற நன்மைகளை அந்த குடும்பங்கள் வரும் சந்ததியினருக்கு வழிபடும்.
அந்த சந்தோஷமான வாழ்க்கையை அந்த சந்ததியினர் பிற்காலத்தில் கொண்டாடுவதற்கு நாம் வழிவகை செய்ய வேண்டும். என்ன அந்த தெய்வங்கள் என்ன கேட்கறதுன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை அந்த தெய்வத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அபிஷேகங்கள், வஸ்திரங்கள், நல்ல நைவேத்தியங்கள், தூபதீப ஆராதனைகள்லாம் பண்ணி, நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணி அந்த குலதெய்வத்திற்கு நாம் சமர்ப்பணை செய்ய வேண்டும். அப்படி செய்தோமானால் மிக எல்லையற்ற சந்தோஷமாகி வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் அந்த குலதெய்வம் நிவர்த்தி செய்யும் அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யக்கூடியது. அதனால அவர் ஒரு குலதெய்வப்படி அந்த பிரார்த்தனையை செய்யணும். அந்த குலதெய்வத்திற்குண்டான ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ரோகாத் சோகாச்சதாரித்யம் தௌர்பல்யம் சித்த விக்ரியா நஸ்யந்து குலதேவஸ்ய சக்தி மந்திரேன தாட்டிதகா. இதன் பொருள் என்ன அப்படின்னா, ரோகம், துக்கம், வறுமை, பலகீனம், மனநோய் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த குலதெய்வம், இந்த அனைத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம்னா குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை நாம் வழிபட வேண்டும், வணங்க வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தையும் நாம் பாராயணம் செய்து வந்தால் குலதெய்வமே தனக்கு நான் தான் அப்படின்னு காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக அதுவே நமக்கு பிரத்யட்சமாகிவிடும். ஆகவே குலதெய்வ பிரார்த்தனையை எல்லா குடும்பத்தினரும் சேர்ந்து கண்டுபிடித்து அந்த குலதெய்வத்தை நாம் பாராயணம் செய்தோமானால், பிரார்த்தித்தோமானால், வழிபட்டோமானால் நமக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது. எவனு அப்படிங்கிறது சத்தியம் சத்தியம் புனசக்ர புனசத்திய புத்திர புஜமுக்கியதே வேதாசாஸ்திரம் பரம் நாஸ்தி ந தெய்வம் கேசவாத்பரம். சத்தியம் சத்தியம் புனசத்திய புக்ருத்திய புஜமுக்கியதே வேதாசாஸ்திரம் பரம் நாஸ்தி ந தெய்வம் கேசவாத்பரம்னு கேசவனை சாட்சியா வச்சுன்னு சொல்றதுனால அந்த குலதெய்வம் நம் குடும்பங்களை அனைத்தும் காப்பாற்ற வேண்டும். ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தோடு எல்லா குடும்பங்களும் செழிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.